நான் அடிச்சா செஞ்சுரி தான் அடிப்பேன், இல்லைன்னா டக் அவுட் ஆகிட்டு போயிட்டே இருப்பேன், இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் சஞ்சு சாம்சனோட சாதனைகள் எல்லாமே இருக்குங்க. sanju samson சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிராக கடைசி டி டுவெண்ட்டி மேட்ச்ல செஞ்சுரி அடிச்சது மூலமா பல சாதனைகளை வந்து படைச்சிருக்காருங்க. அதாவது ஒரே வருஷத்துல டி டுவெண்ட்டி மேட்ச்ல மூணு டி டுவெண்ட்டில வந்து செஞ்சுரி அடிச்சு ஒரு பெரிய சாதனையை வந்து படைச்சிருக்காரு. ஏன்னா இதுக்கு முன்னாடி ரோஹித் சர்மா, சூரியகுமார் யாதவ், பிலிப் சால்ட்டு இந்த மூணு பிளேயர்ஸுமே ஒரே வருஷத்துல ரெண்டு செஞ்சுரி அடிச்சு தான் வந்து சாதனை வந்து படைச்சிருக்காங்க. ஆனா இந்த ஒரு சாதனையை முறியடிச்சு நான் ஒரே வருஷத்துல மூணு செஞ்சுரி அடிப்பேன் அப்படின்னு மூணு செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்பியிருக்காரு. இதுல ஃபர்ஸ்ட் மேட்ச்ல வந்து பங்களாதேஷ்க்கு எதிராக செஞ்சுரி அடிச்சாரு. அதுக்கப்புறம் இந்த டி டுவெண்ட்டி சீரீஸ்லேயே ரெண்டு செஞ்சுரி வந்து அடிச்சு அசத்திருக்காருங்க. இப்ப இது மூலமா இன்னொரு சாதனையும் வந்து படைச்சிருக்காரு. ஒரே டி டுவெண்ட்டி சீரீஸ்ல ரெண்டு செஞ்சுரி அடிச்ச சாதனையையும் sanju samson வந்து படைச்சிருக்காரு. ஏன்னா இதுக்கு முன்னாடி பிலிப் சால்ட் தான் ஒரே டி டுவெண்ட்டி சீரீஸ்ல ரெண்டு செஞ்சுரி வந்து அடிச்சிருந்தாரு. இப்ப இந்த லிஸ்ட்ல நம்மளோட சஞ்சு சாம்சனும் ரெண்டாவது இடத்துல வந்து இணைஞ்சிருக்காரு. ஏன்னா அவரும் சவுத் ஆப்பிரிக்காக்கு எதிரான டி டுவெண்ட்டி சீரீஸ்ல ஃபர்ஸ்ட் மேட்ச்லயே செஞ்சுரி அடிச்சாரு, அதுக்கப்புறம் லாஸ்ட் மேட்ச்லயே வந்து செஞ்சுரி அடிச்சாரு. இப்ப இவர் மட்டும் இல்லாம இந்த லிஸ்ட்ல நம்மளோட இந்தியன் பிளேயரான திலக் வர்மாவும் இணைஞ்சிருக்காருங்க. ஏன்னா இவரும் சவுத் ஆப்பிரிக்காக்கு எதிரான டி டுவெண்ட்டி சீரீஸ்ல கண்டினியூஸா ரெண்டு செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்பியிருக்காரு. இப்ப இது மட்டும் இல்லாம இன்னுமே sanju samson நிறைய சாதனைகளை வந்து படைச்சிருக்காருங்க. ஒரு விக்கெட் கீப்பரா இருந்து சர்வதேச டி டுவெண்ட்டி போட்டியில செஞ்சுரி அடிச்சிருக்காரு அப்படின்னா இது sanju samson மட்டும்தான். இவர் வந்து நம்ம இந்தியாவோட மண்ணுல செஞ்சுரி அடிக்காம வெளிநாட்டிலேயே வந்து போய் செஞ்சுரி அடிச்சிருக்காரு. இது மூலமா ஒரு விக்கெட் கீப்பர் ஹோம் கிரவுண்ட்ல, வெளிநாட்டு மண்ணில் எல்லா இடத்துலயும் செஞ்சுரி அடிச்சிருக்காரு அப்படின்னா இது sanju samson மட்டும்தாங்க. இதனால இவர் பண்ண சாதனைகளை பார்த்து எல்லாருமே சஞ்சு சாம்சனை அதிக அளவுல பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே சமயத்துல ஒரு சில பேரு சஞ்சு சாம்சனை பார்த்து கிண்டல் பண்ணிட்டும் வந்துட்டு இருக்காங்க. இதுக்கான காரணம் என்னன்னா, இவர் பாசிட்டிவான ரெக்கார்டை செட் பண்ணது மட்டும் இல்லாம ஒரு மோசமான ரெக்கார்டையும் வந்து செட் பண்ணியிருக்காரு. அது என்ன ரெக்கார்டு அப்படின்னு தானே வந்து கேக்குறீங்க. ஒரு பேட்ஸ்மேனா இருந்து சர்வதேச டி டுவெண்ட்டி cricket போட்டிகள்ல அதிக முறை டக் அவுட் ஆயிருக்காங்க அப்படின்னா அது sanju samson தாங்க. ஏன்னா சஞ்சு சாம்சனை பொறுத்த வரைக்கும் டி டுவெண்ட்டில ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லை, அஞ்சு தடவை டக் அவுட் ஆகி இந்த ஒரு மோசமான சாதனை வந்து படைச்சிருக்காரு. இது மட்டும் இல்லாம இப்ப நடந்த டி டுவெண்ட்டி சீரீஸ்ல சவுத் ஆப்பிரிக்காக்கு எதிரான டி டுவெண்ட்டி சீரீஸ்ல மட்டும் கண்டினியூஸா ரெண்டு மேட்ச்ல வந்து டக் அவுட் ஆகி இந்த ஒரு சாதனையை வந்து படைச்சிருக்காரு. இப்ப இதை வந்து பார்த்துட்டு தான் எல்லாருமே சஞ்சு சாம்சனை கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. sanju samson வந்து பெரிய ஸ்ட்ராட்டஜி தான்ப்பா ஃபாலோ பண்றாரு, இவர் பழைய ஆளா தான் வந்திருக்காரு, இவரை பொறுத்த வரைக்கும் இவர் மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு போல, நம்ம அடிச்சா செஞ்சுரி தான்ப்பா அடிக்கணும், இல்லைன்னா டக் அவுட் ஆயிட்டு போயிட்டே இருக்கணும்னு இது மாதிரிக்கான ஏதாவது வினோதமான முடிவு எடுத்தாரோ என்னமோ தெரியல. ஏன்னா சவுத் ஆப்பிரிக்காக்கு எதிராக நாலு டி டுவெண்ட்டி மேட்ச் வந்து நடந்துச்சு.
இதுல ஃபர்ஸ்ட் மேட்ச்ல செஞ்சுரி அடிச்சாரு. அதுக்கப்புறம் ரெண்டு மேட்ச்லயுமே கண்டினியூஸா டக் அவுட் ஆனாரு. அதுக்கப்புறம் நாலாவது மேட்ச்ல செஞ்சுரி அடிச்சு அசத்திருக்காரு. இதுல இருந்து என்ன தெரியுது? இந்த டி டுவெண்ட்டி சீரீஸ்ல செஞ்சுரி டக் அவுட் இது ரெண்டும் தான் வந்து ஆயிருக்காரு. இதை வந்து பார்க்கும்போது sanju samson ஒரு தெளிவோடு இருக்காரு அப்படின்ற மட்டும் நமக்கு தெளிவா வந்து புரியுதுங்க. ஆனா உண்மையிலே இப்ப sanju samson எல்லா மேட்ச்லயுமே நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. இதே மாதிரி நல்ல பெர்ஃபார்மன்ஸை அடுத்தடுத்த மேட்ச்ல கொடுத்தாருன்னு வச்சுக்கோங்களேன், இவரை வந்து டீம்ல இருந்து ஸ்கிப் பண்ணவே முடியாது. இவரை கண்டிப்பா டீம்ல போட்டு தான் வந்து ஆகணும். ஏன்னா எத்தனையோ தடவை sanju samsonக்கு வந்து வாய்ப்பு கிடைக்காம வாய்ப்புகள் புறக்கணிக்கப்பட்டிருக்கு. அதையும் மீறி ஒரு சில மேட்சஸ்ல வந்து வாய்ப்பு கிடைச்சா கூட அந்த வாய்ப்பை sanju samson கரெக்டா பயன்படுத்திக்கிட்டதே இல்லை. ஆனா இப்ப sanju samsonஐ பொறுத்த வரைக்கும் இப்ப எனக்கு கிடைக்கிற ஒவ்வொரு வாய்ப்பையும் நான் கரெக்டா வந்து பயன்படுத்திக்குவேன்னு ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து ரெண்டு மேட்ச்ல செஞ்சுரி அடிச்சிருக்காரு. இதே மாதிரி பெர்ஃபார்மன்ஸை இவர் அடுத்து கொடுக்கணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசையா வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், sanju samsonஓட சாதனைகளை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.